الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு விஷயத்தை கட்டளையாக சொல்லித் தருகிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அமானிதமான அந்த விஷயங்களை, அமானிதமான காரியங்களில் அது யாரிடத்தில் தகுதியே இருக்கிறதோ அவர்களிடத்தில் பரிபூர்ணமாக நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான். அமானிதம் அமானிதம் என்று பல தடவைகள் நாம் கேள்விப்பட்டிருப்போம், பேசியிருக்கிறோம். அமானிதம் என்றால் என்ன? அமானிதத்திற்கு நாம் தமிழிலே மொழிபெயர்ப்பு செய்வதானால் இரண்டு அர்த்தங்களை சொல்ல முடியும். ஒன்று பாதுகாக்கக்கூடிய தன்மை, இரண்டாவது நம்பகத்தன்மை. இது இரண்டிற்கு பெயர்தான் அமானிதம் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அமானிதத்தை குறித்து பல்வேறு விளக்கங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு இடத்தில் சொல்லுகிற பொழுது, அமானிதம் என்று நீங்கள் அது கவனக்குறைவோடு நீங்கள் கடந்து சென்று விட வேண்டாம். அமானிதம் என்று சொன்னால் அதற்கும் ஈமானுக்கும் அதிகமான தொடர்பு இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன், முனாஃபிக்கினுடைய அடையாளம் மூன்று. நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். முஸ்லீம் இருக்குது ஒரு வகை, இரண்டாவது முஃமின் அப்படின்ற ஒரு வகை இருக்குது, முஃமின் தான் உயர்ந்த வகை. மூன்றாவது ஒரு வகை இருக்கிறது முனாஃபிக். இப்படி மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்றான். இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்திலும் கூட முனாஃபிக்கான தண்டனை என்ன என்பதை திருமறையிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்ப முனாஃபிக்னா இரட்டை வேடம், அல்லாஹ்வுக்கு முன்னாடி நடிக்கிற மாதிரி இருக்கிறது, பின்னாடி போய் அதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கிறது. ஒரு நீண்ட பெரிய விளக்கம். முனாஃபிக்கினுடைய அடையாளம் மூன்று என்று சொன்னார்கள். பேசினால் பொய்யை மட்டுமே பேசுவான். இரண்டாவது, வாக்குறுதியை கொடுத்தால் அவன் மாறு செய்வான். மூன்றாவது, நம்பினால் மோசடி செய்வான், அமானிதத்தை பாதுகாக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானோடு அமானிதத்தையும் சேர்த்து பேசுகிறார்கள் என்றால் அமானிதத்தின் விஷயத்தில் எந்த அளவிற்கு கவனம் இருக்க வேண்டும். இன்றைய காலத்திலே நம்பகத்தன்மை அனைத்திலும் குறைந்து கொண்டே இருக்கிறது. எதிலும் எப்பொழுதும் நம்பகத்தன்மை இல்லை என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு மாறி இருக்கிறது. நட்பு அதிலும் கலப்படம் இருக்கிறது, கல்வியிலும் கலப்படம் இருக்கிறது. கல்வி இன்னைக்கு காசு இருந்தால் கல்வி வேற மாதிரி, நட்பும் அப்படித்தான். மக்களுக்கு மத்தியில் நட்பு என்றால் அதற்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நட்பு வட்டாரம் கூட பணங்காசுகளுக்காக வேண்டி பழகக்கூடியதை நாம் பார்க்கிறோம். வணிகம் என்று நீங்கள் சொன்னால் லாபத்தை மட்டுமே நோக்கமாக வைத்து இன்றைக்கு வணிகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக குடும்பத்தினுடைய அந்த அமானிதத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதை சரியான முறையில் நாம் நிறைவேற்றுவதில்லை. இந்த எல்லா விஷயங்களிலும் சிறிது சந்தேகம் ஏற்பட்டுவிட்டால் அமானிதம் அங்கே மீறப்படுகிறது என்பதை இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லித் தருகிறது. எப்பொழுதும் கலப்படம், எதிலும் கலப்படம் என்பது இந்த உலகத்தில் பரவலாக மாறி உண்மை என்கின்ற அந்த உருவம் கூட மாறியிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதை எடுத்தாலும் முதல் தரம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வியாபாரம் செய்யக்கூடிய எல்லா மனிதர்களும் பேசக்கூடிய வார்த்தை நாம் பல தடவைகள் கேள்விப்பட்டிருப்போம் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆனால் அதிலும் இன்றைக்கு கலப்படங்கள் இருக்கிறது. அதனால இன்னைக்கு உண்மையான பொருட்களுடைய மதிப்பு குறைந்து கொண்டிருக்கிறது என்பதை அமானிதத்தினுடைய மோசடியினுடைய வெளிப்பாடாக நாம் இந்த உலகத்தில் இவைகளையெல்லாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமானிதத்தினுடைய வகை மூன்று வகையை சொன்னார்கள். அடியான் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய அமானிதம், இபாதத்துகள் இருக்கிறது, ஃபர்லான வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. அடியான் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய அமானிதத்தின் விஷயத்தில் மோசடி செய்துவிடக்கூடாது. இரண்டாவது ஒரு அமானிதம் இருக்கிறது, அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அமானிதம். ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து பத்திரமா வைங்கன்னா அது அமானிதமா மீண்டும் அவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஏதாவது நம்மை நம்பி அவர்கள் கொடுத்திருந்தால் மீண்டும் அதை அமானிதமாக ஒப்படைக்க வேண்டும், மோசடி செய்துவிடக்கூடாது. மூன்றாவது ஒரு அமானிதம் இருக்கிறது, அல்லாஹ் தனக்குள்ளே தன் குடும்பத்துக்குள்ளே வைத்திருக்கிறான். என்ன அமானிதம் தெரியுமா? கண் அல்லாஹ் கொடுத்த அமானிதம், நம்ம கொண்டு வரலங்க. நம்ம டாக்டர்கிட்ட இல்லை ஒரு கண்ணு மட்டும் எக்ஸ்ட்ரா வைங்க அப்படின்னு சொல்லல. உடலினுடைய எல்லா உறுப்புகளும் அமானிதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மீண்டும் அல்லாஹ்விடத்தில் இந்த உறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும். நமக்கு குழந்தை செல்வம் அமானிதம், மனைவி அமானிதம், பொருளாதாரம் அமானிதம், ஹலாலான உணவு அமானிதம் என்று நமக்கான எதையெல்லாம் அமானிதமாக அல்லாஹ் தந்திருக்கிறானோ அந்த அமானிதத்தில் மோசடி செய்துவிடக் கூடாது என்ற மூன்றாவது வகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். லா ஈமான லிமன் லா அமானத லஹு. ஈமான் இல்லாதவங்க தான் அமானிதத்தில் மோசடி செய்வாங்க, அமானிதத்தில் சரியான முறையில் இருக்க மாட்டார்கள். யாரிடத்தில் ஈமான் இருக்கிறதோ அமானிதத்தில் பயப்படுவாங்க, பயபக்தியோடு இருப்பாங்க என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எத்தனை பேருங்க? நம்ம பல தடவைகள் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்வுக்கு எத்தனை பேரு? அஸ்மாவுல் ஹுஸ்னா 99 பெயர்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை பெயர்? அதே போல 99 பெயர்கள் இருக்கிறது. குர்ஆனுடைய கடைசி அட்டையை நீங்கள் புரட்டினால் தெரியும். ஆனால் அரபிய தீபகற்பத்தில் வாழ்ந்த மக்கள் ரசூலுக்கு 2 பேர் எக்ஸ்ட்ரா வச்சாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அமீன், அல் அமீன், அஸ்-சாதிக்.
நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமானிதத்தின் விஷயத்தில் அவர்கள் சரியான முறையில் மக்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டார்கள். பேசினால் நன்மையை மட்டுமே பேசுவார்கள், உண்மையை மட்டுமே பேசுவார்கள். வாக்குறுதி கொடுத்தால் உடனடியாக நிறைவேற்றுவார்கள். அமானிதமாக ஒப்படைத்தால் மீண்டும் அந்த அமானிதத்தை எந்த விதமான சேதாரங்கள் இல்லாமல் ஆதாரத்தோடு ஒப்படைப்பார்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அமீன், காஃபிர்களுடைய நாவுகள் கூட ரசூலை பார்த்து இப்படி உச்சரித்தது, அவர்கள் நம்பிக்கையாளர் என்று. அந்த அளவிற்கு நம்பிக்கையுடையவர்களாக உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனால் இன்றைக்கு நமக்கு மத்தியில் ரகசியங்கள் பேசப்பட்டால் அதை ரகசியமாக மட்டுமே வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு ஊர் பலா கழுவக்கூடிய மக்களை நாம் பரவலாக பார்க்கலாம். அவர்களை பற்றி புறம் பேசுவது, இவர்களை பற்றி பேசுவது, யாராவது ரகசியங்களை சொன்னால் அதை பாதுகாக்காமல் உடனடியாக மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடுவது, எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும், ஊர் வம்பு நமக்கு எதுக்குங்க, வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம், எல்லாத்தையும் பேசி முடிச்சு பாவங்களை சம்பாதித்து விட்டு கடைசியாக இவர்கள் முற்றுப்புள்ளியாக இந்த வார்த்தைகளை பதிவு செய்கிறார்கள் என்றால், ரகசியங்களை, ஒருவரின் ரகசியத்தை பாதுகாக்க வேண்டும். ஒருவர் நம்ம இடத்தில் சொல்லிருக்கிற அந்த செய்திகளை அமானிதமாக இருந்தால் அதை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அதைத்தான் இன்றைக்கு நாம் முதலாவது வந்து சொல்லுகிறோம். அதை சொல்லவில்லை என்றால் நமக்கு தூக்கம் கூட வருவதில்லை என்றால் அமானிதத்தின் விஷயத்தில் எந்த அளவிற்கு கவனக்குறைவோடு இருக்கிறோம். கதீஜா பின்து ஹுவைலித் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படிப்பட்ட சுவர்க்கத்தினுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் கதீஜா பின்து ஹுவைலித் ரலியல்லாஹு ஃபர்லான ஒரு ரக்காயத்தை கூட தொழுவலங்க. ஃபர்லான ஒரு ரக்காயத்தை கூட ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா தொழவில்லை. ஆனால் சுவர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்து. ஏன் தொழுவலன்னா அவங்க ஹயாத்தா இருக்கிற காலத்தில் தொழுகை கடமையாகவில்லை, அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் தான் தொழுகை கடமையானது. நான் சொல்ல வருகிற செய்தி, தொழுவாமலேயே இவ்வளோ பெரிய அந்தஸ்தை சுவர்க்கத்தில் அடைந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கான அடிப்படை காரணத்தை வரலாற்றில் புரட்டி பார்க்கிற பொழுது நமக்கு காண கிடைக்கிறது. ஹதீஜா பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதில் நபித்துவத்தை நுபுவத்தை வெளிப்படுத்துகிறார்கள். எல்லா மக்களும் பொய்ப்படுத்துனாங்க, ஆனால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கிற அந்த அமானிதத்தை என்னிடத்தில் சொல்கிறீர்கள், நான் அதை மெய்ப்படுத்துகிறேன், உண்மைப்படுத்துகிறேன் என்று கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஹதீஜா பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு அந்த அமானிதத்தை கண்ணியப்படுத்தினார்கள்.
கவனத்தோடு கையாண்டார்கள். அதனால் சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருகிறான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய பெயர் அபூபக்கர் மட்டும்தான், சித்திக் என்ற பெயர் அல்லாஹ் சூட்டிய பெயர். காரணம் என்ன தெரியுமா? மேராஜினுடைய இரவு சென்று வந்ததற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களுக்கு முன்னாடியும் மேராஜினுடைய பயணத்தினுடைய விளக்கங்களையும் விவரங்களையும் சொல்கிறார்கள். எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, பொய் சொல்றாருன்னு சொன்னாங்க, இவர் சூனியக்காரர் என்று சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மட்டும்தான் அதை உண்மைப்படுத்தினார்கள். அந்த அமானிதத்தை அவர்கள் உண்மைப்படுத்தியதன் காரணத்தினால் சித்திக் என்ற பெயரை அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சூட்டி அழகு பார்த்தான் என்றால் அமானிதத்தை கவனத்தோடு கையாள வேண்டும், அமானிதத்தின் விஷயத்தில் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா நடந்து வராங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பார்த்து கேட்டாங்க, என்னுடைய மகள் ஹப்சாவை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு ஊனு சொல்லல, ஊஹூனு சொல்லல, அமைதியா இருந்தாங்க, மௌனமா இருந்தாங்க, ஒண்ணுமே பேசல. மீண்டும் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய மகள் ஹப்சாவை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். மௌனமாக இருக்கிறார்கள். மூன்றாவது முறையும் கேட்கிறார்கள், மௌனமாக இருக்கிறார்கள். பதில் வரலன்னு உடனே உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் முன்கோபத்துக்கு சொந்தக்காரங்க, உடனே விடைபெற்று சென்று விட்டார்கள். காலம் கணிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹுடைய மகளை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு திருமணத்தினுடைய மஜ்லிஸ் முடிஞ்ச உடனே உமர் ரலியல்லாஹ்ட்ட வந்து முசாபஹா செய்கிறாங்களா. உமர் ரலியல்லாஹு இப்படி திரும்பிக்கிட்டே ஒரு மன நிறைவு இல்லாம அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட முசாபஹா செய்கிறாங்க. நான் என் மகளை உங்களுக்கு திருமணம் செய்ய சொல்லி சொன்ன, நீங்க செஞ்சிக்கல, ஆனால் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ் என் மகளை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு உள்ளத்துல ஒரு விதமான மகிழ்ச்சி. நீங்க திருமணம் செஞ்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்கும் போது ஆமா இல்லைன்னு கூட சொல்லலையே என்று சொல்லி அவர்களுக்கு மன வருத்தம். அதனால் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அழைத்து சொன்னார்கள், நீங்கள் என்னிடத்தில் கேட்பதற்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் சொன்னார்கள், உமரின் மகள் ஹப்சாவை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல தருணங்களில் பல முறை என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் கேட்ட பொழுது ரசூலின் உள்ளத்தில் இப்படி இருக்கிறது என்று நான் யோசித்தேன். உங்களிடத்தில் சொல்லலாம் என்று நான் யோசித்த பொழுது, இல்லை இல்லை, ரசூலுல்லாஹ் என்கிட்ட சொல்லியிருக்கிற ரகசியம் இது அமானிதம், இதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் உங்களிடத்தில் சொல்லவில்லை. இப்பொழுது திருமணம் நடந்து முடிந்து விட்டது, இப்பொழுது இது ரகசியம் இல்லை. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலேயே இப்படி என்னிடத்தில் சொன்னார்கள் என்ற அந்த ரகசியத்தை, அமானிதத்தை ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பாதுகாத்திருக்கிறார்கள் என்றால் உயர்ந்த அந்தஸ்தை அதனால் அவர்கள் பெற்றார்கள் என்ற வரலாற்றினுடைய வரிகளை நம்மால் வாசிக்க முடிகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, நமக்கும் பல அமானிதங்களை அல்லாஹ் ஜல்ல தஆலா இந்த உலகத்தில் நமக்கு தந்திருக்கிறான்.
அந்த அமானிதத்தின் விஷயத்தில் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் இருந்து அல்லாஹ்விற்கு முன்னால் அனைத்து அமானிதங்களையும் பொறுப்பாக ஒப்படைக்கக்கூடிய அந்த நல்ல நசீபையும் வாய்ப்பையும் அல்லாஹ் ஜல்ல தாலா நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.